முருகனோட அம்மாக்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். முருகனோட அம்மாக்கள் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பேருங்க. அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகன் ஃபஸ்ட்டு பிறக்கையில் இருந்த அம்மா வந்து பார்வதி. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ஒளி பிழம்பாக தான் நமக்கு வந்து கிடைச்சாரு. அவர் ஒளி பிழம்பு வந்து அக்னி தேவர் எடுத்துகிட்டு போகிறாரு. அவர்னால் வந்து முருகரோட வரக்கூடிய வெப்பத்தை வந்து அவரால் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கங்காதேவிகிட்ட வந்து ஒப்படைக்கிறாரு. கங்காதேவி வந்து ரெண்டாவது அம்மா ஆகுறாங்க. அவங்க முருகனை கையில் வாங்கினோடனே அவர் முருகனை வந்து அவர் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து என்னோட மகன் சொல்லி உனக்கு வந்து கங்கா புத்திரன் அப்படின்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு கூட பேர் வச்சு கூட கொண்டாடுறாங்க. அந்த கங்காதேவினாலையும் வந்து பார்த்திங்கனாலும் முருகனோட ஒளியிலேருந்து வரக்கூடிய தீ பிழம்புகளை வந்து தாக்கு பிடிக்க முடியல. கங்காதேவி ரொம்ப வறண்டு வாட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பூமாதேவி நீங்கள் தாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி போட்டு கங்காதேவிட்ட என்ன பண்ணுறாங்க, கீழே பூமியில் வந்து போடுறாங்க. பூமியில் பட்டோன்னே பூமாதேவி வந்து மூணாவது அம்மாவாக ஆகுறாங்க. பூமியில் பட்ட முருகனோட தீப்பிழம்பு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை பெண்கள்கிட்ட வந்து போய் சேர்றாங்க. அதான் நமக்கு தெரியும், ஒரு பாறை மேலே பட்டு ஆறாக வந்து ஆறு ஆறு துண்டு பாகங்களாக உடஞ்சி தாமரைப்பூவில் போய் விழுறாங்க. ஆறு கார்த்திகை பெண்களோட சேர்றாரு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது அம்மாக்கள்.